ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சின்னு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்படியாவது தனாவை வந்து விளையாட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி ஒவ்வொரு திட்டமாக போட்டுட்ருக்குறாங்க. அப்போ பார்க்கும்போது தனாவோட ஷூவில் வந்து ஒரு பூச்சை கொண்டு போட்டிருந்தாங்க. இது தெரியாமல் தனாவும் ஷூ போடுறதுக்காக போடவும் உடனே வந்து இன்னொரு ஷூவில் தான் அந்த பூச்சி இருக்குது. அப்போ கரெக்டாக வந்து அவங்க மாயா வந்து பார்த்துருந்தாங்க. தனா கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லவும் என்னாச்சு மாயா அப்படிங்கிறாங்க. உடனே ஷூ எடுத்து அவங்க கையை வந்து உள்ளே விட்டுரும் போது அது கொட்டிடுது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவும் அடுத்து பார்த்தோம்னா கதிர் வந்து அதை எடுத்து பார்க்குறாங்க. அந்த பூச்சி இருக்கிறத பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுக்கு மாயாவா, நம்ம உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படிங்கும்போது இப்போ மாயா சொல்கிறாங்க, இல்லை வேண்டாம் தானா, உனக்கு இப்போ டைம் ஆகி போச்சுது, நீ விளையாடுறதுக்கு கிளம்பு, இங்கே எப்படியும் வந்து டாக்டர் இருப்பாங்க, நான் அவங்ககிட்ட கொண்டு காட்டிக்கிட்டது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கதிர் வந்து மாயாவை அழைச்சிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனா வந்து என்ன பண்ணுறதுக்கு, என்னது ஒன்று ஒன்றா இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கவும் அப்போ வந்து மாயாட்ட வந்து கதிர் கேட்குறாங்க, இது யார் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும் வேற யாரு, அந்த புவனேஸ்வரி தான், அவ தான் வந்து தனாவை விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பா அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து புவனேஸ்வரி அனுப்புனாங்களா ஒரு ஆளு, அவரை தான் காட்டுறாங்க. அப்போ நீ இதில் வரந்தோன்னா தப்பிச்சிருக்கலாம், ஆனால் இதில் கண்டிப்பாக தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து ஒரு ஸ்ப்ரே கணக்காக எடுத்துட்டு வராங்க. அப்போ தனா வந்து அது தெரியாமல் அவங்க காலில் ஷூ போட்டுட்டு இருந்துட்டு அவங்க கிளம்பவும் கரெக்டாக பார்த்தோம்னா தனாவோட கண்ணில் வந்து இந்த ஸ்ப்ரேயை வந்து அடிச்சு விட்டுருந்தாங்க. கொஞ்ச நேரத்துலயே தனாவுக்கு வந்து கண்ணெல்லாம் எரிச்சலாக ஆரம்பிச்சிச்சு. ஐயோ என்னாச்சுது, கண்ணெல்லாம் ஒரு மாதிரிக்கு எரியுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே அவங்க தண்ணியை வச்சு அவங்க கண்ணெல்லாம் வந்து கழுவிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த எரிச்சல் வந்து அடங்கவே மாட்டுக்கு. எங்கே பார்த்தோம்னா மாயா வந்து அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட்டை எடுத்துட்டு அவங்க தனாவை பார்க்கறதுக்காக மாயாவும் கதிரும் வரவும் அப்போ வந்து தனா வந்து கண்ணை போட்டு கசக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே மாயா வந்து ஓடி வந்து என்னாச்சு தனா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது என்னாச்சுன்னு தெரியல, என் கண்ணை வந்து ஒரே எரிச்சலா இருக்கு, கண்ணையே திறக்க முடியல அப்படிங்கவும் இது கெட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கதிருக்கும் ஒன்றும் புரிய மாட்டுக்கு, என்ன தனா என்ன நடந்துச்சு அப்படிங்கும்போது இல்லை யாரோ என் கண்ணுக்கிட்ட வந்து ஏதோ ஸ்ப்ரே அடிச்ச மாதிரி இருந்துச்சுது, அதுக்கப்புறமா வந்து எரிச்சலா ஆகி போச்சுது அப்படிங்கவும் இது கெட்டதுமே மாயாவுக்கு தெரிஞ்சு போச்சுது புவனேஸ்வரி அடு அனுப்பின ஆளு தான் யாரோ இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. உடனே கதிர் கேட்குறாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு, நம்மளுக்கு டைமும் இல்லையே, இப்போ வந்து தனாவோட பேரை வர கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்களே, ரெண்டாவது போட்டி ஆரம்பமாக போது டைம் வேற கம்மியாக தானே இருக்கு அப்படிங்கவும் உடனே வந்து இப்போ வெள்ளை கோட்டு போட்டவங்ககிட்ட கூட காட்ட முடியாது, இப்போ ஏதாவது நம்ம காட்ட போய் ஏதாவது பிரச்சனை ஆகி போச்சுன்னா அப்புறமா தனாவை விளையாட்டை விட்டு தூக்கிடுவாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, யாருமே தெரி யாருக்குமே தெரியாம தான் இப்போ வந்து நம்ம வந்து சரி பண்ணணும் தனாவோட கண் அப்படிங்கவும் உடனே வந்து மாயா வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணுறாங்க. எங்கே பார்த்தோம்னா ரெண்டாவது போட்டிக்கு வந்து டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் வந்து தனா எங்கே போயிட்டா, அவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒவ்வொருத்தரோட பேராக கூப்பிட்டுட்டு இருக்கவும் தனாவோட பேரை வந்து கூப்பிடுறதுக்காக இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா தனா வந்து கண்ணனுக்கு ரொம்ப எரியுது மாயா, கண்ணை சுத்தமாக என்னால் திறக்கவே முடியல அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா மாயா வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதில் தனாவோட கண் எரிச்சல் வந்து கொஞ்சம் சரியான மாதிரிக்கு தெரியுது. தனா இப்போ எப்படி இருக்கு தனா அப்படிங்கும்போது முன்னாடியோட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டாவது போட்டியை மட்டும் முடிச்சுட்டு வந்துரு, நம்ம வந்து அப்புறமா கிளியர் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே தனாவும் வராங்க.
ஆனாலும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் எரிச்சல் இருக்க தான் போய் செய்து போலுக்கு. அப்போ தனாவோட பேரை கூப்பிடவும் தனாவை அழைச்சிக்கிட்டு மாயாவும் கதிரும் வரவும் உடனே ரகுராம் வந்து ஓடி வராங்க. தனா நீ எங்கம்மா போயிட்டு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ மாயா வந்து தனா கிட்ட சொல்லிடுறாங்க, பெரியப்பா கிட்ட அந்த விஷயத்தை பற்றி சொல்லிட வேண்டாம் அப்படிங்கும்போது தனாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டாவது போட்டியில வந்து தனாவும் இன்னொரு பொண்ணு வந்து எதிர் எதிராக எதிர்த்து அவங்க விளையாட ஆரம்பிக்கிறாங்க. தனாவால் கண்ணை திறக்கவே முடியல. இங்கே பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து அந்த ஆள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மேடம் நீங்கள் கொடுத்த மாதிரிக்கே நான் வந்து அந்த ஸ்ப்ரேயை கண்ணை அடிச்சு விட்டுட்டேன், கண்டிப்பாக அவளால் கண்ணை திறக்கவே முடியாது, அவ்வளோதான், போட்டியில் வந்து அவள் விளையாடக்கூட முடியாது, விளையாடினா தானே ஜெயிக்கிறதுக்கு அப்படிங்கவும் புவனேஸ்வரியும் பசுபதியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ தனா வந்து விளையாடுறதுக்கு வரதை பார்த்துட்டு உடனே அந்த ஆள் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அது எப்படியோ வந்துட்டா, அவங்களால கண்ணே திறக்க முடியாது சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம், இவ இப்படி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனா வந்து விளையாட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் போட்டியில வந்து அவங்களால விளையாடுறதுக்கு முடியல, பாயிண்ட் வந்து கம்மியாயிட்டே இருக்குது. அப்போ இங்க ஜானகி வந்து தனாவை நோட் பண்றாங்க. தனாவோட கண்ணை வந்து அவ கசக்கிட்டே இருக்கிறாள், என்னாச்சு அவ கண்ணுல அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி நம்ம மாயாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து மாயாவுக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன த தனா வந்து கண்ணை கசக்கிட்டே இருக்கிறாள், நான் வந்து டிவியில பார்த்துட்டு தான் இருக்கிறேன், என்னாச்சு அவ கண்ணுல அப்படிங்கும்போது உடனே வந்து மாயா வந்து நடந்த விஷயத்த சொல்றாங்க. பெரியமா இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது அப்படிங்கவும் இது கிட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. மாயா என்ன மாயா சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா பெரியம்மா இது எல்லாம் இந்த புவனேஸ்வரி தான் பண்ணக்கூடிய வேலையா தான் இருக்கும், எப்படியாவது தனாவை இந்த போட்டியில ஜெயிக்க விடாம தடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறா அப்படிங்கவும், சரி உன் கையில வந்து இந்த பூச்சி கடிச்சுன்னு சொன்னீங்க இப்ப பரவாயில்லையே அப்படிங்கும்போது, பரவாயில்ல பெரியம்மா அதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படிங்கும்போது, மாயா எனக்கு என்னமோ பயமா இருக்குது, அந்த புவனேஸ்வரி ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறா, சும்மாவே இருக்க மாட்டா போலுக்கு அப்படிங்கும்போது, சரி பெரியம்மா நான் இருக்கிறோம்லாம் நீ கவலைப்படாதீங்க அப்படிங்கவும், என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையை அந்த புவனேஸ்வரி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாள் அப்படின்னு ஜானகி வந்து புவனேஸ்வரி போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து அவங்க சாமி கிட்ட இருந்து அவங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. கடவுளே என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது, அந்த புவனேஸ்வரிக்கு ஏன் தான் இந்த மாதிரிக்கெல்லாம் புத்தி போதா தெரியல, எப்படியாவது தனா அந்த விளையாட்டுல ஜெயிச்சா தானே அவ கதிரோட சேர முடியும், ஆனா தனாவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக மாயாவும் கடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாளே, என் ரெண்டு பொண்ணுங்களுக்கு ஏன் இந்த மாதிரிக்கெல்லாம் ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கிற அப்படின்னு ஜானகி வந்து சாமி கிட்ட நின்று வேண்டிட்டு இருக்கவும், இங்க பார்த்தோம்னா மாயா வந்து தோக்குற மாதிரிக்கே போயிட்டு இருக்குது. பாயிண்ட் ஃபுல்லாவே வந்து அந்த பொண்ணு தான் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு குடும்பத்தில் உள்ளவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னாச்சு இந்த தனாவுக்கு, ஃபர்ஸ்ட் போட்டியில ஜெயிச்சுட்டா ரெண்டாவது போட்டியில இந்த மாதிரிக்கு பாயிண்டே எடுக்க மாட்டேங்கிறாள், என்னாச்சு அப்படிங்கும்போது ரகுராமும் வந்து பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. தனாவுக்கு என்னாச்சு, ஃபர்ஸ்ட்லாம் நல்லா தானே விளையாடிட்டு இருந்தா, இப்ப மட்டும் ஏன் சரியா விளையாட மாட்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ பார்த்தோம்னா தனாட்ட வந்து அவங்க கதிரை வந்து அவங்க சொல்லிட்டே இருக்கிற மாதிரிக்கு இருக்குது. தனா அந்த போட்டியில நீ ஜெயிச்சாதான் நம்ம சேர முடியும் அப்படின்னு அந்த குரல் வந்து அவங்களுக்கு ஒலிக்கிற மாதிரிக்கு இருக்கவும் தனா வந்து அந்த போட்டியில வந்து சரியா விளையாட ஆரம்பிச்சிருந்தாங்க. விளையாட ஆரம்பிச்சுட்டு மட்டும் இல்லாம ரெண்டாவது போட்டியிலேயே அவங்க வின் பண்ணிருந்தாங்க. இதை பார்த்ததுமே புவனேஸ்வரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அது மாதிரிக்கு புவனேஸ்வரி அனுப்புனார்ல அந்த ஆளும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ரெண்டாவது போட்டியிலையும் தனா வந்து ஜெயிச்சிடவும் உடனே வந்து மாயா வந்து ஓடி வராங்க. தனா எப்படி இருக்க தனா அப்படிங்கும்போது அப்ப ரகுராமும் ஓடி வராங்க.
தனா ரெண்டாவது போட்டியில நீ ஜெயிச்சிட்டம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பொண்ணுக்கு வந்து அவங்க முத்தம் கொடுக்கவும் உடனே தனா வந்து அப்பா நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்ப்பா, ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போய் சொல்லிட்டு அவங்க வராங்க. அடுத்து வந்து மாயாவும் கூட வந்துடவும் தனா இப்போ எப்படி இருக்கு தனா அப்படிங்கும்போது எனக்கு கண்ணு எரிச்சல் இருந்துகிட்டு தான் இருக்குது, ஆனாலும் இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல, மூணாவது போட்டியில எப்படியும் ஜெயிச்சே தீரணும் அப்படிங்கும்போது உடனே வந்து மாயா பார்த்தோம்னா அடுத்து ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரிக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து தனாவோட கண்ணு வந்து ஃபுல்லாவே எரிச்சல் நீ தீக்கிற மாதிரிக்கு அவங்க வந்து ஒன்று பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது இங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரி அடுத்ததா ஒரு திட்டத்தை கொடுக்குறாங்க. இதை மட்டும் நீ செஞ்சுட்டேன்னா கண்டிப்பா மூணாவது போட்டியில தனாவால ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு அப்ப புவனேஸ்வரி அனுப்புன அந்த ஆள் வரவும் கதிரும் மாயாவும் அவர் கையுங்குளமா பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சது மட்டும் இல்லாம வெளுத்து வாங்கி அவர் ரூம்ல வச்சு பூட்டி வச்சிருந்தாங்க. இப்ப நீ என்ன பண்றான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா தனா வந்து போட்டியில வந்து மூணாவது போட்டியில விளையாடி அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. அடுத்து என்ன?